மலர் மாலைகளும் தாங்கி காட்சி தருவார். அம்பாளின் அம்சமாக உருமாறும் அர்ச்சகர் ஈசனின் கருவறைக்குச் சென்று பூஜை செய்வார். அதன் பின்னர் கருவறைக்கு எதிரே உள்ள மண்டபத்தில் இருக்கும் பசுவுக்கு கோபூஜை செய்வார். மஞ்சளிட்டு மலர் தூவி அம்பிகை செய்யும் கோபூஜை அவள் தன்னுடைய கணவரான ஈசனை அடைய வேண்டும் என்பதற்காகவே. இன்றும் கணவரை அடைய பூஜை செய்யும் அன்னை அகிலாண்டேஸ்வரி ஆலயத்தில் கல்யாண உற்சவ விழாவே நடைபெறுவதில்லை. தினமும் நடைபெறும் அம்பாளின் சிவபூஜை மற்றும் கோபூஜையை காணும் இளம் பெண்களுக்கு நல்ல திருமணவரன் அமைவதாக சொல்கிறார்கள். இன்றும் ஈசனின் லிங்க திருமேனியைச் சுற்றி நீர்வடிவாக சுரந்து அன்னை காட்சியளிக்கின்றாள். ஈசனை காணாத பெரும் கோபத்தினை ஆதிசங்கரர் அணிவித்த தாடங்கமே தணித்தது. யுக யுகமாய் தவமிருந்து ஈசனை அடைய தவிக்கும் அகிலாண்டேஸ்வரி அன்பின் வடிவமானவள். அதனாலேயே அர்ச்சகரின் வடிவில் தினமும் வழிபட்டு வருகின்றாள். பெண்மையின் இலக்கணமாக பூமியில் வந்துதித்த அன்னை அகிலாண்டேஸ்வரி இன்னும் காத்திருக்கிறாள் ஈசனுக்காக.